ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகா பெரியவா சரணம். இன்று ஜனவரி 19ஆம் தேதி மிகவும் முக்கியமான நாளாக இருக்கக்கூடிய சஷ்டி தினம். இன்று வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு சஷ்டி நாளில் இன்றிரவு நீங்கள் தூங்குவதற்கு முன் உங்களுடைய வீட்டில் நீங்கள் தூங்குவதற்கு வைத்திருக்கக்கூடிய தலைவாணிக்கு அடியில் இதை மட்டும் மறக்காமல் எடுத்து வைத்து தூங்கிவிடுங்கள். இந்த ஒரு பொருளை இன்றிரவு நீங்கள் தூங்கும்போது தலைவாணிக்கடியில் எடுத்து வைத்து தூங்குவது மூலியமா உங்க வாழ்க்கையில நீங்க இழந்த பல விஷயங்களை நீங்க மறுபடியும் உங்களுடைய வாழ்க்கையில மீட்டெடுக்க முடியும். எத்தனை நாட்கள் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில புது புது பிரச்சனைகளும் கஷ்டங்களும் ஏற்பட்டிருக்கும். அதற்கான தீர்வு தேடி நீங்களும் ஒவ்வொரு நாளும் ஓடிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா எந்த ஒரு இடத்துலையும் உங்களுக்கான தீர்வுன்றது முழுமையா கிடைக்காம நிக்காம ஓட வேண்டிய நிலைமைங்கிறது ஏற்பட்டிருக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகளும் சரி துன்பங்களும் சரி இல்லாமல் ஒரு இடத்துல நின்று வாழ்க்கையை நீங்க பார்க்கக்கூடிய நேர காலங்கள் என்பது அமையும். இனி வரக்கூடிய காலங்கள்ல இன்னைக்கு ராத்திரி நீங்க இதை வச்சு தூங்குவது மூலியமா உங்க வாழ்க்கையில எல்லாமே செல்வத்தையும் செல்வத்தாலான முன்னேற்றங்களையும் பார்த்து எல்லாமே நல்லதாகவே நடக்க போகுது. இத்தனை நாள் வரைக்குமே இப்படிப்பட்ட மாற்றங்களை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சந்திச்சிருக்க மாட்டீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட மாற்றங்களும் அந்த அளவுக்கு நன்மைகளையும் சந்தோஷத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க காண போறீங்க. உண்மையாவே எங்களுடைய வாழ்க்கையில இது நடக்குமா? 100% நடக்க போகுதே. நடக்காத ஒரு விஷயத்த யாராச்சும் நடக்கும்னு சொல்லுவாங்களா? அதனால நீங்க இன்னைக்கு ஒரு நாள் இப்படிப்பட்ட ஒரு பொருளை உங்களுடைய வீட்டுல தூங்குவதற்கு முன்பு தலைவாணிக்கு அடியில மட்டும் எடுத்து வைங்க. அதுவே போதும். அது உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன துரியங்கள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் முழுமையான தீர்வை நிச்சயமா ஏற்படுத்தி கொடுக்கும். காலங்காலமா ஒரு சில விஷயங்கள்னால நீங்க ரொம்பவே கஷ்டப்பட்டு இருப்பீங்க. அப்படிப்பட்ட கஷ்டங்கள் எல்லாம் இது உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து தீர்த்து நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகள் நடக்கணும், வாழ்க்கையில பிரச்சனைகள் இல்லாம வாழணுன்ற போது இதை வைக்கிறதுல தவறு இல்லைன்றது என்னுடைய கருத்து. அதுக்கு மேல விருப்பம் இருக்கிறவங்க இதை செய்யுங்க. விருப்பம் இல்லாதவங்க நாங்க எப்பவுமே சொல்லக்கூடிய விதத்துலதான் நீங்க செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது, கட்டாயமும் இல்லை. சரிங்களா? சரி, இப்போ நீங்க எப்படிப்பட்ட விஷயத்த செய்யணும், என்ன செய்யணுன்றதை பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். சரிங்களா? சரி, இப்போ நீங்க எப்படிப்பட்ட விஷயத்த செய்யணும், என்ன செய்யணுன்றதுதான் மிகப்பெரிய கேள்வியா இருக்கும். அதை நான் தெளிவா சொல்றேன், புரிஞ்சுட்டு நீங்க செய்ய பாருங்க. ஏன்னா ராத்திரி தலைவாணிகள் எடுத்து வைக்கணும், அவ்வளவுதானே, மற்றபடி அப்படின்னு நீங்க கேள்வி வைக்கக்கூடாது. இதை அதற்கு மேல பல விஷயங்கள் இருக்குதுங்க. இதை வைக்கிறவங்க சரியான முறைப்படி வச்சாதான் இது பலன்றதும் சரியான முறையில அவங்களுக்கு கிடைக்கும். சரி, முதல் விஷயம் இதற்கு தேவைப்படக்கூடிய விஷயம் என்னன்னா, நீங்க இரவு தூங்கும் போது தலைவாணிகளை வச்சா போதும். யார் வைக்கணும்? உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய யார் ஒவ்வொருத்தரும் கூட தலைவாணிகள்ல வச்சு தூங்கலாம். அது மட்டும் இல்ல, தலைவாணிகள்ல வைக்கும் போது கண்டிப்பா முழுமையான மனசுடன் நம்பிக்கையுடன் வைக்கணும். அப்படின்னா மட்டுமே தான் இது உங்களுடைய வாழ்க்கையில அந்த அளவுக்கு பலனை கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். அதனால இரவு நீங்க வச்சு தூங்கும் போது கண்டிப்பா ஒரு விஷயத்தை யோசிச்சுக்கோங்க, சரியா வைக்கலாமா வேணான்றதை யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா வைங்க, சரிங்களா? சரி, இப்போ சொன்னது மாதிரி நீங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா இப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயத்த நீங்க தலைவாணிக்கடியில வைக்க போறீங்க. அப்படி வைக்க வேண்டிய ஒரு பொருள் தான் இது. இது உங்களுக்கு தெரியலாம், இது பார்ப்பதற்கு எளிமையா இருக்கு, இதெல்லாம் செஞ்சா வாழ்க்கையில மாற்றங்கள் ஏற்படுமா அப்படின்றதெல்லாம் யோசிப்பீங்க. ஆனா நிச்சயமா உங்கள் வாழ்க்கையில இது மிகப்பெரிய பலன்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படி என்ன ஒரு பொருள்னு யோசிக்கிறீங்களா? அது இதுதான் சொல்றேன். உங்களுடைய வீட்டில் இன்னைக்கு ராத்திரி நீங்க தூங்கும்போது வைக்க வேண்டிய ஒரு பொருள் இந்த சுக்கு. சுக்குவை பொறுத்த வரைக்கும் இரவு நேரங்கள்ல நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் கிடையாது தான். ஆனா இந்த ஒரு பொருளை வீட்டில் இரவு தூங்கும்போது தலைவாணி கடியில வச்சு தூங்குறோம் அப்படின்ற போது அந்த தலைவாணி அப்படின்றத இடத்துல வைக்கிறது மூலியமா உங்க வீட்டில் ஏற்படக்கூடிய பலவிதமான துன்பங்களையும் பிரச்சனைகளையும் இது முழுக்க முழுக்க தீர்த்து வைக்கும். இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த உங்களுடைய தலைவாணி கடியில நீங்க வைக்கிறது மூலியமா உங்க வாழ்க்கையில நடக்காமல் போன பல விஷயங்கள் கூட இதன் மூலியமா நடக்க ஆரம்பிக்கும். எத்தனை நாட்கள் நீங்களும் இது நடக்கணும் இதற்காகன்னு ஆசைப்பட்டு பல விஷயங்களை செஞ்சிருப்பீங்க. அப்போ கூட உங்களுடைய வாழ்க்கையில இது நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தியிருக்காது. ஆனா இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செஞ்சு முடிக்கிறது மூலியமா உங்க வாழ்க்கையில அந்த அளவுக்கு நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் நீங்கள் சந்திப்பதோடு ஒரு சில நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில தானாகவே நடக்க ஆரம்பிக்கும். அப்படிப்பட்ட சக்தி இப்படிப்பட்ட ஒரு விஷயத்துக்கு இருக்குதுன்றது நீங்க செஞ்சு முடிக்கும் போது தான் உங்களுக்கு தெரியும். இந்த சுக்குவை நீங்க உங்களுடைய பதில்ல உள்ளங்கையில எடுத்து வைங்க. அதை உள்ளங்கையில அடிச்சு வச்சு மனசாராகவே உங்களுடைய தெய்வத்தை முருகப்பெருமானை வேண்டி மனசாராக வேண்டிக்கோங்க. அப்படி வேண்டதுக்கு அப்புறமா அந்த உள்ளங்கையில வச்சுக்கக்கூடிய சுக்குவை எடுத்து உங்களுடைய கைகளை மூடி கண்ணை தொட்டு கும்பிச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்து அதுல இந்த சுக்குவை வச்சு நல்லா மூட்டை மூட கட்டிட்டு அப்படியே நீங்க தலைவணிக்கல வச்சிருங்க. காலை எழுந்தோடனே நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய சுக்குவை எடுத்து உங்களுடைய வீட்டுல, அதாவது நிலைவாசல் முன்பு நீங்க வச்சிருங்க, இல்ல கெட்டி கூட விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்க குளிச்சு சுத்தபத்தமா வந்ததுக்கு அப்புறமா அதை எடுத்து தண்ணீர்ல போட்டு துண்டு துண்டாக வெட்டிட்டு அதுக்கப்புறமா இல்ல ஒரு கல்லை வச்சு நச்சு துண்டு துண்டாக தண்ணீரை போட்டு அந்த தண்ணீர்ல இருக்கக்கூடிய அந்த சுக்குவை அப்படியே எடுத்துட்டு போய் உங்களுடைய வீட்டு பக்கத்துல மரம் செடிகள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதுல ஊத்தி விட்டுருங்க. முக்கியமா இதை நீங்க சரியா செஞ்சு முடிக்கிறது மூலியமா உங்க வாழ்க்கையில இது மிகப்பெரிய நன்மைகளையும் பாடத்தையும் நல்ல விஷயங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இது நன்மைகள் தரக்கூடிய ஒன்றாக இருப்பதால நீங்க எந்த அளவுக்கு முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் செய்றீங்களோ அந்த அளவுக்கு இது நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கும். காலங்காலமா நீங்க செஞ்ச விஷயங்கள் கூட இது அளவுக்கு மாற்றங்கள் கொடுத்திருக்காது. ஆனா இப்போ நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். எதிர்பார்க்காத நன்மைகள் நடப்பதற்கு நீங்க இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்க. கண்டிப்பா பலனையும் நன்மைகளையும் நீங்கள் வாழ்க்கையில பார்க்க முடியும். முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் செய்து வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இனி வரைக்கும் நீங்கள் சந்திக்காத நன்மைகளை சந்திப்பதோடு உங்க வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய துன்பங்களை எல்லாத்தையும் நீக்கிக் கொண்டு நன்மைகளை மாற்றிக்கொள்ள முடியும். விருப்பம் இருக்கிறவங்க இன்னைக்கு ராத்திரி ஒரு நாள் செஞ்சு பாருங்க. விருப்பம் இல்லாதவங்க நீங்க நம்ம ஏற்கனவே சொல்ற மாதிரி தான் விட்டுருங்க. ஆனா இதை செஞ்சு முடிக்கும் போது இன்னொரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கிறேன். செய்யக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, அந்த அன்புடனும் பிணைப்புடனும் நீங்கள் செய்வது மூலியமா தான் இது உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கும். சும்மா நானும் செய்யறேன்னு கடமைக்கு யாரும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லைன்றதை நான் தெளிவாக மறுபடியும் புரிஞ்சு நல்லா உங்களுக்கு சொல்லி வைக்கிறேன். நீங்க இன்னைக்கு ராத்திரி வச்சு தூங்குறதுங்கிறது இன்னைக்கு ஒரு நாள் செய்யக்கூடிய ஒரு விஷயம் தான். ஆனா இது ஒவ்வொரு நாளும் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கான மாற்றத்தை கொடுக்க தயாராயிடுச்சுன்றதை நீங்க இதை செஞ்சு முடிக்கும் போது தான் உங்களுக்கு புரிய வரும். அதனால இன்னைக்கு ஒரு நாள் செய்யக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, விருப்பத்துடன் செய்யுங்க. சும்மா கடமைக்கு செய்யணும்லாம் செய்யாதீங்க. அதெல்லாம் ரொம்ப தப்பான விஷயங்கள். இங்க இருக்கக்கூடிய பல நபர்கள் அப்படிதான் செய்றாங்க. ஆனா இதை செய்யும் போது சுத்தபத்தமா குளிச்சுட்டு மனசாரக வேண்டிட்டு உங்களுடைய வீட்டில் செஞ்சு பாருங்க. கண்டிப்பா இது உங்களுடைய வாழ்க்கையில பல மடங்கு நன்மைகளையும் நல்ல பலனையும் ஏற்படுத்தி கொடுப்பதோடு இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய வாழ்க்கையில துன்பங்கள் இல்லாமல் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ முடியும். எதிர்பார்த்த மாதிரி ஒரு வாழ்க்கை அமைவதற்கு, எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில சாதகமாக முடிவதற்கு இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செய்வதில் தவறு இல்லைன்றது என்னுடைய கருத்து. அதனால நல்ல விருப்பத்துடனும் முழுமையான மனசுடனும் இதை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா எல்லா விதமான துன்ப செயலிலிருந்தும் உங்களுடைய வாழ்க்கை நடக்கக்கூடிய கஷ்டங்களிலிருந்தும் முழுமையாக வெளியே வந்து மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ முடியும். எதிர்பார்த்தபடி வாழ்க்கை வாழ்வதற்கான நேர காலங்கள் என்பது வந்துருச்சு. அதை பயன்படுத்திப்பதும் பயன்படுத்தாமல் இருப்பதும் உங்களுடைய விருப்பம் தான். கண்டிப்பா செஞ்சு பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான துன்பங்களையும் தவிர்த்து மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ முடியும். இனியும் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கண்டிப்பா செஞ்சு பாருங்க. செஞ்சு முடிச்சுட்டு நீங்களே சொல்லுவீங்க நம்ம கிட்ட வந்து, இப்படி இந்த அளவுக்கு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு சாமி, உங்களாலதான் இது நடந்துச்சுன்னு சொல்லுவீங்க. இன்னைக்கு ஒரு நாள் இந்த சுக்குவை முருகப்பெருமானை வேண்டி வச்சு பாருங்க. கண்டிப்பா இதனுடைய பலன் உங்களுடைய வாழ்க்கையில கூடிய விரைவில் தெரிய வரும். காத்திருந்து செய்வதோட காலங்களுக்கு ஏற்ப நீங்க செஞ்சீங்க அப்படின்றா கண்டிப்பா அதனுடைய பலன் உங்களுடைய வாழ்க்கையில கனவுல கூட பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக அமையும். அதனாலதான் சொல்றோம், விருப்பம் இருக்கிறவங்க செஞ்சு பாருங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும். எல்லாம் உங்களுடைய கையில் இருக்கு. ஆனா இதை யாரும் விருப்பம் இல்லாம செய்ய வேண்டாம். நம்பிக்கையோடு செய்து வாருங்கள், நல்லது நடக்கட்டும். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நன்றி, வணக்கம்.